குடிச்சிட்டு மீனா கிட்ட கோவமா சண்டை போடுற முத்து, சந்தோஷத்தில் அதை குத்தி காட்டுற விஜயா, இந்த மாதிரி இப்போ Sirakadikka Aasai சீரியலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ Sirakadikka Aasai சீரியலினுடைய இன்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா, தருதலையா சுத்துற சத்யாவினுடைய பிறந்த நாளுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா பொறுமையாக முத்து மீனா கிட்ட சொல்லிட்டாரு. ஆனால் மீனா சத்யா நீ வரலை அப்படின்னா இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மனசு மாறி கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே கூழ் ஊற்றும் போது முத்து அந்த இடத்துக்கு போயிட்டு மீனா மேலே கடுமையான கோவத்தை காமிச்சிட்டு வராரு. அதுக்கப்புறமா நைட்டு வீட்டுக்கு குடிச்சிட்டு வராரு முத்து. நான் சொன்னதை நீ கேட்கல அப்படிங்கிற மாதிரி குடிச்சிட்டு மன வருத்தத்தோட மீனா கிட்ட புலம்புறாரு. மீனா அண்டு முத்துவோட சண்டையை பார்த்த விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு மீனா, உங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா, சந்தோஷம்தான், ஆனால் நான் இன்னும் எதிர்பார்த்தேன், மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடுச்சு, உன்னால் இன்னைக்கு அவன் குடிச்சிருக்கான், இப்போதான் அவனுக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்குது, கொஞ்ச நாள் குடிக்காமல் வந்தான், இப்போ மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான், எனக்கு இந்த நேரம் அல்வா சாப்பிடணும் போல இருக்குது. இந்த மாதிரி மீனாவை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குத்தி காட்டுறாங்க. அதுக்கு மீனாவுமே பார்த்தீங்கன்னா விஜயாவை பயங்கரமாக திட்டுறாங்க. ஒரு பையன் குடிச்சிருக்கான், தன்னுடைய மகன் குடிச்சிருக்கான் அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்படுற மொதல் அம்மா நீங்கவாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியா தி திட்டுறாங்க. பட் விஜயாவுக்கு இதில் என்ன சந்தோஷம் அப்படின்னா, மீனா அண்டு முத்துவுக்கு இடையில சண்டை வந்ததுனால முத்து குடிச்சிட்டாரு அப்படிங்கிற சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா விஜயா இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.